பிஸ்னஸில் நல்லா டெவலப் ஆகி நல்லா வெல்த்தியாக பெரிய பணக்காரனாக மாறணும் அப்படிங்கிற ஆர்வம் பலருக்கு இருக்குது. நடைமுறையில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் லாஸ் ஆகுது, ஏதோ பிரச்சனை ஆகுது, நம்ம வந்து நம்ம தெரியாமல் ஏதோ தப்பு பண்ணிடுறோம், லாபம் வரத்துக்கு பதிலாக நஷ்டமும் ஆகிடுது. இந்த பிரச்சனைலாம் இல்லாமல் நம்ம தொழிலை டெவலப் பண்ணோம்னா என்ன பண்ணணும்? வெற்றி அடைஞ்சால் அதுக்கு நாம தான் காரணம்னு நினைக்கிறோம். ஒரு தோல்வி அடைஞ்சு பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டா கூட வேலை செஞ்சவன் தப்பாக பண்ணிட்டான், என்ன அவன் ஏமாத்திட்டான் இவன் ஏமாத்திட்டான்னு சொல்கிறோம். என்ன நடந்ததாலும் பரவாயில்லைங்க, இப்படி நடந்துருச்சேன்னு நீங்கள் வருத்தப்படுறதை விட இப்போ இப்போ நடந்த சூழ்நிலைக்கு இப்போ இன்னுமே என்ன பண்ணணும்னு பாருங்க. நமக்கு என்ன வேணும், நாம என்ன செய்யணும், நம்முடைய நீடு என்ன, நம்முடைய செயல்பாடு எப்படி இருக்கணும், இதை மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். நமக்கு இந்த சூழ்நிலை வந்துருச்சேன்னு நீங்கள் பின்னோக்கி முடிஞ்சு போனதை வருத்தப்படுறதுனால கண்டிப்பாக தீர்வு கிடைக்க போகிறதே கிடையாது. இன்னமும் சோர்ந்து போய் நீங்கள் உங்கள் எனர்ஜிலாம் லாஸ் தான் பண்ண போகிறீங்க. ஆனால் what is next, நம்முடைய தேவை என்ன, நம்ம எப்படி செயல்படணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்கள் மைண்டே நல்ல ஆலோசனை கொடுக்கும்.